ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம ஊர்லாம் தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. இன்றைக்கி காலையிலையுமே ரொம்ப மேகமூட்டமாக மன்னார்குடியில் லேசாக தூறிட்டு இருக்கு. எங்கள் ஊரு கிட்டக்க வர வர மேகமூட்டமாக இருக்குது. ஆனால் மழை சரி தூறலை. இப்போ தான் வந்துட்டு கெழுவத்தூர்லேருந்து கிளம்பி காலையிலே கெழுவத்தூர்லேருந்து கிளம்பிங்கிறேன், மன்னார்குடியிலேருந்து கிளம்பி கெழுவத்தூர் போகிறோம். போயிட்டு இன்றைக்கி அங்கே என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி அங்கே வேலை இருக்குது. அப்போலே போய் எல்லாரையும் பார்த்துட்டு அப்புறம் ரேஷன் கடையில் பொருள் வாங்கலை, அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வருவோம். இது வந்து எங்கள் ஊருக்கு போகிற வழியில தான் இப்போ நின்றுட்டுருக்கோம். எங்கள் ஊருக்கு போகிற வழியில வந்து கரும்பு போட்டிருந்தாங்க. இப்போ வந்து கரும்பு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதான் சரி பார்த்துட்டு போவோம்னு நாங்கள் இறங்கிட்டோம். பாருங்கள், பக்கத்துலேயே நெல் கரும்பு. ஆனால் இன்னும் இப்போ தான் இந்த குருத்து வருது, இன்னும் கரும்பா அந்த இது வரலை.
ம்.
சீனி கரும்புங்க, பொங்கு கரும்பு இல்லை, சீனி கரும்பு.
ஆ. சீனி எறும்பு தான். ம்.
நம்ம வந்து இப்போ கெழுவத்தூர் கிளம்பிட்டோம். இப்போ நம்ம மன்னார்குடியில் வாடகை வீட்டில் இருக்கோம்ல, அந்த வீட்டில் வந்து வாழை மரம் வந்து வாழைத்தார் விட்டுருந்துச்சு. அதை நைட்டே நாங்கள் வெட்டிட்டோம். வெட்டி நாங்கள் பத்தி புகையெல்லாம் காமிச்சு மூடி வச்சுருக்கோம். இன்னும் பழுக்கலை, நல்லா முத்திருச்சு.
ம்.
சரி கெழுவத்தூருக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். நாங்கள் அன்றைக்கி ஒரு மார்னிங் ரொட்டீன் வீடியோ போட்டிருந்தோம். இது மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஒரு கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அப்போ ஹவுஸ் ஓனருக்கு கிடையாதா அப்படின்ட்டு. ஹவுஸ் ஓனர் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்காங்க. அவங்க அடிக்கடி நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்த அன்னைக்கு தான் நாங்களே பார்த்தது. அதுக்கப்புறம்லாம் இங்கே வர்றதில்லை. அவங்க பக்கத்தில் இருந்தால் அவங்க தானே எடுத்துக்குவாங்க, நமக்கு எப்படி தருவாங்க? இங்கே அவங்க ஊரில் இல்லாதனால அவங்க வந்து இங்கே உள்ளதெல்லாம் நீங்களே பயன்படுத்திக்கங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம பாதுகாத்து அதை பயன்படுத்திக்கிறோம், அவ்வளோதான். இப்போ வாழைப்பழம் வந்துட்டு எடுத்துக்கிட்டு நம்ம கெழுவத்தூர் கிளம்பலாம்.
பழுக்க வச்சிருக்கு.
பழுக்க வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் கெழுவத்தூர் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பசங்களையெல்லாம் பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா இப்போ அக்காலாம் வேறு வீட்டில் இல்லையா, பிள்ளைங்க செம்ம ஜாலியாக விளையாடுறாங்க. சவுண்டு தாங்கலை. எல்லாரும் விட்டு விளையாண்டுட்டு என்னென்னமோ கேக்கு ஏதோ செஞ்சு சாப்பிட்டெல்லாம் நல்லா சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு ரேஷன் கடைக்கு வந்தோம். வந்துட்டு பொருள் எல்லாம் வாங்கியாச்சு. பாருங்க, குடும்ப தலைவி அவ்வளோதான். ரேஷன் பொருள்லாம் வாங்கியாச்சு. இந்த சிவன் கோயில் பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் எல்லா வீடியோவிலையுமே தெரியும் கோயில். அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்துட்டு ரேஷன் கடை இருக்குது. வந்து எல்லாம் இப்போ அரிசியெல்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ எங்கள் ஊர் டீ கடையை வந்துட்டு காமிக்கிறவங்கள்ட்ட, நீங்கள் நான் எவ்வளோ டீ கடை பார்த்துருப்பீங்க, ஆனால் நம்ம ஊரில் உள்ள டீ கடை மாதிரி எங்கேயும் கிடைக்காது. வாங்க அந்த டீ கடையில் போயிட்டு டீ குடிச்சிட்டு போவாங்க. கோயில் சிவன் கோயில் இது அப்படியே நேராக வீடு. இந்த கோயிலுக்கு நேராக நேராக வீடு.
ஆமா. நேரா வீடு.
அப்படி சுற்றி வரணும். வயல்லாம் இருக்கிறதுனால அப்படி சுற்றி வர்றோம். இதுதான் எங்கள் ஊர் டீ கடை. மாமா டெய்லி இங்கே தான் வந்து 5 மணிக்கு டீ குடிக்க வருவாங்க. ரேஷன் கடை இங்கே இருக்கிறதுனால வந்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போகிறோம், எல்லாருமே குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க போயிட்டு டீ வாங்கிப்போம்.
ஆ ஆ.
எங்கள் ஊர் டீ கடை. இனிப்பு கம்மியாகவே இருக்கட்டுங்கய்யா. வந்துட்டு இப்போ நாங்கள் ரேஷன் கடைக்கு வந்ததுனால பாத்திரம் வாளி எதுவும் எடுத்துகிட்டு வரல, அதனால இப்போ கவர்லேயே தான் வாங்குறேன். வீடு பக்கத்தில் தான், உடனே போயிட்டு மாற்றிடுவோம். ஆனால் தவறு, அப்படி வாங்கக்கூடாது. ஆனால் நாங்கள் அவசரத்துக்கு டீ சரின்னு வாங்கிட்டோம் இப்போ. ஆமாம், பாருங்க, இப்படிதான் எல்லாருமே உட்காந்து அந்த நாட்டு நடப்பெல்லாம் அப்படிதான் பேசிக்கிறது. இது மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தா என்ன ஊர்ல என்ன நடக்குது என்ன ஏதுன்னு இப்படி அப்படிதானே பேசுவீங்க. இங்க தானே பேசுவீங்க நீங்க?
இல்லை, உலக அரசியலும் இங்கே தான் ஓடும்.
இப்போ காலையில இருந்து இது எத்தனாவது டீ குடிக்கிறீங்க?
டிவியில் தான் ஓடும் உலக அரசியல்.
இது ரெண்டு காலையில் ஒன்று, இப்போ ஒன்று, ஆமாம், சாயங்காலம் ஒன்று, மூணு நேரம்.
இப்போ ஒன்று, சாயங்காலம் ஒன்று, 3 நேரம் ஒரு டீ. நாங்கள் ரேஷன் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இவ்வளோ நேரம் கதை எல்லாம் கதை பேசிகிட்டு இருந்துட்டு இப்போ மதிய சாப்பாட்டுக்கு வந்து நாங்கள் வாழைக்காய் வறுவல் செய்கிறோம். அக்கா வந்துட்டு காலையிலேயே காய்கறி குழம்பு வச்சுருந்தாங்க. இது வந்து வாழைக்காய் வந்து நம்ம வீட்டில் மன்னார்குடியில் உள்ள வாழைக்காய் நைட்டே நான் வறுவல் பண்ணியிருந்தேன், நல்லா சூப்பராக இருந்தது. சரிதான் இப்போ பண்ணவங்கள சாப்பாட்டு தொட்டுக்கலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதான் தோசைக்கல்ல வந்து மீன் வறுவல் மாதிரியே, மீன் வறுவலுக்கு நம்ம என்னென்ன மசாலா போடுவோமோ அந்த மசாலா எல்லாம் போட்டு மீன் வறுவல் மாதிரியே வாழைக்காய் வறுவல் செய்கிறேன். அப்போ பார்க்குறது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
மீன் மாதிரி இருக்கு சித்தி.
நல்லா இருக்கா?
மீன் மாதிரியே இருக்கு. எடுத்து பாரு பாப்பா.
கனி, இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
பாப்பா கொஞ்ச நேரத்துக்கு இப்படி சித்தி என்ன சொல்லி கொடுத்துச்சு உனக்கு?
என்ன சொல்லி கொடுத்தா சொல்லுங்க 3 பேரும்.
ம்.
இங்கே சித்தப்பா, இதான் எங்க சித்தி சித்தப்பா.
என்னது? ம்.
பாபா கனி சொல்லு பாருங்களேன்.
ம்.
சித்தி உங்களுக்கு தெரியுமா சித்தி இந்த நியூஸ்?
ஏய் நல்லா இருக்கா? இங்க இருங்க, அங்க வாங்க, இங்க வாங்க, எல்லாரும் பாருங்க. யாரு இது? யாருடா இது?
Captain Shanmugavel.
Captain Shanmugavel. Captain Shanmugavel சித்தப்பா வந்துட்டு இது கப்பல் ஓட்டுறாங்கடா. அப்போ
எங்க இந்தோல
ஒரு நாளைக்கு எல்லாரும் போவோம்டா. போயிட்டு பெரிய பெரிய போட்டு எடுக்கணும்.
போடா. ஆமா.
பெரிய போய் சொல்றீங்க.
ஏ நீங்க இல்ல இல்ல, நீங்க 3 பேரும், நீங்க 4 பேரும் உங்க பேரண்ட்ஸ் கிட்ட நீங்க வந்துட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க ஃபர்ஸ்ட்.
அதான் பெரிய போய் சொல்றீங்கன்னு சொல்லிட்டேன்.
அது நீங்க இண்டிவிஜுவலா ஒரு வெளியில போற அளவுக்கு நீங்க பெரிய பிள்ளையா வளர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போகலாம்.
எப்ப சித்தி?
இப்ப என்ன பாத்துக்கிறதுக்கே ஒரு ஆள் தேவைப்படுது. இப்ப நான் உங்களை வைக்கணும்ல. நீங்க இண்டிவிஜுவலா நீங்க பத்திரமா வர்ற மாதிரி இருந்தா அம்மா அப்பா உங்களையும் விடுவாங்க. சரி, ரெடி ஆயிடுச்சு, எடுத்துருவோம்.
பாப்பா சித்தியை பற்றியில இங்கிலீஷ் எல்லாம் பிச்சு உதறுது.
வேற பச்சை செஞ்சிருந்துருக்கலாம், சூப்பரா தெரியுமா?
இதுவும் நல்லா தான் இருக்குது. அதை விட இது நல்லா தான் சாப்பிடுவாங்க.
நல்லா இருந்தது நைட்டு அப்போ.
ம்.
ஏ பச்சை பப்பு, பச்சையை விட நீங்க இதுதான் நல்லா சாப்பிடுவீங்களாண்டா?
பச்சி இல்ல பஜ்ஜி.
பஜ்ஜி ஏன்டா அப்படியே நசிங்கப்படுத்துறீங்க? டே நசிங்கப்படுத்துறதுக்கு வெளியிலேருந்து யாரும் தேவையில்ல.
எங்க வீட்டு ஆளுங்களே போதும்.
ஆமா, அடுத்து வைப்போம். ஃபோன் அடிக்குது, யாருன்னு பாரு.
குழம்பு பார்த்தது ஒரு நிமிஷம்.
லஞ்ச் ரெடி, சாப்பிட்லாமா?
நாங்கள் அன்றைக்கி மதிய சமையல் இப்போ எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அக்கா வந்து காலையிலே காய்கறி குழம்பு வச்சுருந்தாங்க. இப்போ சூப்பராக வாழைக்காய் வறுவல் செஞ்சுருக்கோம். நாங்கள் செய்கிறப்பே சாப்பிட்டுட்டோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அப்போ எடுத்துக்கோ.
காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா எனக்கு தான் காலை சாப்பாடு.
எடுத்துக்கோ
ரெண்டு ரெண்டு எடுத்து,
எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ, ரெண்டு ரெண்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க.
இந்த நீனும் எடுத்துக்கோ.
நான் உட்கார எடுத்துக்கிறேன்.
ம் ம்
பரத்து சித்தி
ம் ஏய் ஆ அவ்வளோதான். இது சித்தப்பா, சித்தப்பா கொடு.
அவனுக்கு கொடு கொடு, அவன் சாப்பிட்டு கொடு. வேண்டாம், அவனுக்கு கொடு.
ஓகே,
எடுத்துக்கிறேன்
இந்த எடுத்துக்க.
எடுத்துக்கிறேன்.
நிறைய எடுத்துக்கிட்டாங்கம்மா.
ம்
ஓகே சித்தப்பா. சாப்பிடுமா?
சின்ன பிள்ளைங்க எங்க இருக்கு? அப்போ குட்டி பீஸை நம்ம தூக்கிட வேண்டியதான்.
சமமாக பிரிக்கிறோம் நாங்கள்.
தூக்கிட வேண்டியதான். கண்ணு வச்சாச்சு.
ம் எங்க வச்சுட்டா?
குட்டி பீஸில் கண்ணு வச்சுட்டானா?
மரத்து வச்சுக்கிட்டான்.
கண்ணு வச்சுட்டானா?
கண்ணு வைக்கிறான், எதுவுமே இல்லை. இது மேலே கண்ணு வைக்கிறான்.
இது வேற
இது எடுத்துக்காம அது நல்லா இருக்கு. வாழைக்காய் வறுவல் சூப்பராக இருக்கு.
மயக்கா.
தண்ணி எடுத்து கொடு பப்பு.
ஆ ஆ முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க.
கண்ணு வைக்காதீங்க.
அவ்வளோதானே? அடுத்தது லஞ்ச் முடிச்சுட்டு அடுத்தது என்ன வீடியோ?
அப்புறமா எடுத்துக்கலாம்.
அடுத்தது என்ன வீடியோ இருக்கா, இல்லை இதே கண்டினியூ பண்ணுறீங்களா?
வீட்டுக்கு தான் போகணும்.
ம்
என்ன வீடு இருக்கும்?
போலீஸ்
போலி செய்யறதுக்கு மைதா கம்மியாக தான் இருக்குது.
கொஞ்சம் பாத்து.
அது பத்தாது, ஒன்று 5 பேருக்குமே பத்தாது. அப்போ அதில் இருக்கிறது ஒரு 200 கிராம் அளவு தான் மாவு இருக்குது. அதில் எப்படி போலி வேணுமா? நான் இன்னொரு நாளைக்கு செய்வோம்.
நான் அடுத்த வாட்டி வரப்போ மாவு வாங்கிட்டு வரேன்டா.
அதுதான் செய்வோம்.
10 கிலோ வேண்டாம்.
கையை கீழே ஒன்று அதை எடு கையை. கேட்குறேன், நான் குடிச்சிட்டு வரேன்டா. தங்க பண்ண நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பவும் நியாயம் பேசிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அதுக்கு தான் மாங்காய் வரிக்கிறது வந்திருக்கோம். இந்த வருஷம் எங்கள் கொல்லையில் வந்துட்டு மாங்காய்லாம் அவ்வளோவா காய்க்கல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. போன வருஷம்லாம் செம்ம மாங்காயாப்பா, இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
அந்த மரத்துல காய்க்கல.
ஆமாம், இந்த வருஷம் அந்த மரத்தில் காய்க்கலை, இதில் வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது. நம்ம ஒரு 2 அன்னைக்கு ஒரு நாள் வந்தன்னைக்கு பறிச்சுட்டு போனோன்னா, பறிச்சுட்டு போய் அந்த 2 மாதம் போனால் கவர் பிச்சுக்கிட்டு கீழே விழுந்துட்டு சித்தப்பா அவ்வளோ திட்டு என்ன, அதனால் கொடுத்துட்டு போயிட்டேன் மாங்காய் அப்புக்கிட்டே. இன்னைக்கு தான் பறிச்சுட்டு போகிறோம். பறிச்சுட்டு போய் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். பெருசாக உள்ளதா பார்த்தா ஒரு 2-3 பேருடி.
இது
அது சின்னதாக இருந்தா பெருசா மேல.
அதோடலாம்.
மெதுவா பார்த்து பத்திரமா ஏறணும்.
நான் தான்.
நீ ஏறக்கூடாது கனி, மச்சான் ஏறட்டு, வாங்கிட்டு வா.
மாங்காய அண்ணாந்துக்கிட்ட பாப்பா கூடாது.
இப்படி பண்ணி உன் மூஞ்சில படாம இப்படி. ஆ, வெரி குட்.
கனி கொடு.
இருடா.